அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். உடன்பிறப்புகளின் உள்ளடி வேலையால் திமுக தோற்க இருக்கும் தொகுதிகள். 18வது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. இந்த முறை அமைக்கப்பட்ட கூட்டணிகளில் திமுக கூட்டணியே வலிமையான கூட்டணியாகவும் கூறப்பட்டது. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தல், 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் உருவாக்கப்பட்ட கூட்டணியே அப்படியே திமுகவில் தொடர்ந்து கொண்டுள்ளது. கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம் திமுகவில் சேர்ந்துள்ளது. இதேபோன்று IJK கட்சி வெளியேறிவிட்டது. திமுகவை பொறுத்தவரையில் எப்படி யார் நிறுத்தப்பட்டாலும் வெற்றி பெற்று விடலாம் என்ற நிலை இருந்ததனால் திமுக சார்பில் போட்டி போட ஆர்வம் மிகுதியாக இருந்தது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பின்படி திமுகவே தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளையும் கைப்பற்றும் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் தேர்தல் நெருங்கி வந்த பின்பு, கூட்டணிகள் உருவாக்கப்பட்ட பின்பு தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி 4 இடங்களை கைப்பற்றும் என்றும் அதிமுக 7 இடங்கள் வரை கைப்பற்றலாம் என்றும் கூறப்படுகிறது. இது லயோலா கல்லூரி மற்றும் பேராசிரியர் ராஜநாயகம் போன்றவர்களினுடைய கருத்து கணிப்பாக உள்ளது. எனவே திமுக கூட்டணி அமைக்கப்பட்ட பின்பு, வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்ட பின்பு ஒரு சில தொகுதியில் தேர்தல் பணி பின்னடைவில் இருப்பதனால் திமுக அத்தொகுதிகளில் தோல்வி அடையலாம் என்று கூறப்படுகிறது. இதில் முதல் தொகுதியாக வருவது கள்ளக்குறிச்சி தொகுதி என்று கூறப்படுகிறது. கள்ளக்குறிச்சி தொகுதியில் அறிவிக்கப்பட்டுள்ள மலையரசன் என்ற திமுகவின் வேட்பாளர் யார் என்றே பலருக்கு தெரியாது என்று கூறப்படுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளரான வசந்தம் கார்த்திகேயன் அவர்களினுடைய சிபாரிசில் இடத்தை பெற்றுவிட்டார் என்றும், கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியானது கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, சங்கராபுரம் என்ற 3 சட்டப்பேரவை தொகுதிகள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும், ஆத்தூர், கங்கவல்லி, ஏற்காடு என்ற 3 சட்டப்பேரவை தொகுதிகள் சேலம் மாவட்டத்திலும் உள்ளது. சேலம் மாவட்டத்தில் உள்ள 3 சட்டப்பேரவை தொகுதிகளிலும் இவர் யார் என்றே தெரியாது. சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் சேலம் கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் இத்தொகுதியை கேட்டு வந்தார். அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. எனவே ஆத்தூர், கங்கவல்லி, ஏற்காடு தொகுதிகளில் திமுகவினுடைய தேர்தல் பணி சுணக்கம் அடைந்து வருகிறது. தமக்கு சீட் கிடைக்கவில்லை என்ற விரக்தியில் அவர் தேர்தல் பணி ஆற்றாமல் மெத்தன போக்கில் இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே மலையரசன் அவர்கள் கள்ளக்குறிச்சி தொகுதியில் வெற்றி பெறுவது மிக கடினம் என்று கூறப்படுகிறது. இதற்கு அடுத்ததாக விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவினரே போட்டியிட வேண்டும் என்று 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலேயே பொன்முடி அவர்கள் வலியுறுத்தி வந்ததாகவும், பொன்முடி அவர்களினுடைய எதிர்ப்பையும் மீறி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அந்த முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திரு துரை ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட்டார். எனவே எளிமையாக வெற்றி பெற்றுவிட்டார். ஆனால் இந்த முறை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மீண்டும் இந்த தொகுதியை ஒதுக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் இந்த முறை பானை சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள். எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தேர்தல் பணி ஆற்ற பலர் முன் வருவதில்லை என்று கூறப்படுகிறது. இதேபோன்று பொன்முடியும் தனது மகனுக்கு சீட் கிடைக்கவில்லை என்ற விரக்தியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. எனவே விழுப்புரம் தொகுதியில் உடன்பிறப்புகள் சரியாக தேர்தல் பணி ஆற்றவில்லை என்று கூறப்படுகிறது. இதே மெத்தன போக்கு நீடித்தால் விழுப்புரம் தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோற்றுவிடும் என்றும் கூறப்படுகிறது. கள நிலவரங்களும் அந்த வகையிலேயே உள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எதிராக இங்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் முரளி சங்கர் என்ற வேட்பாளர் நிறுத்தப்பட்டுள்ளார். இவர்களினுடைய தேர்தல் பரப்புரையும் தேர்தல் அணுகுமுறையும் மிக வேகமாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. விழுப்புரம் தொகுதியில் திமுகவினருடைய தேர்தல் பிரச்சாரம் சுணக்கத்தில் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதே நிலை நீடித்தால் இங்கு திமுகவினுடைய கூட்டணி கட்சி தோற்றுவிடும் நிலை ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. காஞ்சிபுரம் தனி தொகுதி. காஞ்சிபுரம் தனி தொகுதியிலும் திமுகவின் சார்பில் மாவட்ட செயலாளர் கேட்ட தொகுதியை ஒதுக்கவில்லை. எனவே திமுகவின் உடன்பிறப்புகள் காஞ்சிபுரம் தொகுதியில் பணியாற்ற தயாராக இல்லை. அதிமுகவின் சார்பில் போட்டியிடும் திரு செல்வம் அவர்கள் காஞ்சிபுரம் தொகுதியில் பல திமுகவினரை விலை பேசி வருவதாகவும் கூறப்படுகிறது. நீங்கள் அதிமுகவிற்கு ஓட்டளிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, திமுகவிற்கு ஓட்டு அளிக்கக்கூடாது என்று ஒன்றிய மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகளிடம் பேசி அவர்களுக்கு பணம் கொடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதே நிலை நீடித்தால் காஞ்சிபுரம் தொகுதியில் திமுக தோல்வியடையும் என்ற நிலை உருவாகி உள்ளது. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியை Congress கட்சிக்கு விட்டுக் கொடுத்து விட்டது திமுக. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் இறுதி நேரத்தில் திரு சுதா அவர்கள் வேட்பாளராக Congress கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தார். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் எப்பொழுதும் அங்கு மண்ணின் மைந்தர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுவதில்லை. எனவே இந்த முறையும் அதே போன்ற ஒரு நிலை ஏற்பட்டுவிட்டது. அது மட்டும் அல்லாமல் திமுகவினுடைய சிட்டிங் எம்பி இந்த தொகுதியில் போட்டியிட மீண்டும் வாய்ப்பு கேட்டார். அவருக்கு வயதாகிவிட்டது என்பதனால் அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. திமுகவில் இருந்த முக்கிய பெரும் புள்ளி ஒருவரும் வாய்ப்பு கேட்டார். அவருக்கும் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஏனெனில் Congress கட்சிக்கு ஒதுக்கிவிட்டார்கள். எனவே திமுகவை சார்ந்த அமைச்சர்களும் முக்கிய புள்ளிகளும் தேர்தல் பரப்புரையில் இதுவரையிலும் ஈடுபடவில்லை என்றும் அவர்கள் தட்டி கழித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. Congress கட்சியின் சார்பில் மட்டுமே தேர்தல் பரப்புரையானது இங்கு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. திமுகவினர் ஒதுங்கி வருவதனால் மயிலாடுதுறை தொகுதியை திமுக கைப்பற்றுவதில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. கரூர் நாடாளுமன்ற தொகுதி. கரூர் நாடாளுமன்ற தொகுதியும் Congress கட்சிக்கு விட்டுக் கொடுக்கப்பட்டுள்ளது. சென்ற முறை ஜோதிமணி அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டு வெற்றி பெற்றும் இருந்தார். இந்த முறை அவருக்கு சீட் வழங்கக்கூடாது என்று ரத்தத்தால் கையொப்பமிட்ட கடிதத்தை தமிழக தலைமைக்கும் டெல்லி தலைமைக்கும் அனுப்பியிருந்தார்கள் அத்தொகுதியைச் சேர்ந்த Congress கட்சியினுடைய உறுப்பினர்கள். இருந்தும் மீறி அவருக்கு சீட் வழங்கப்பட்டுள்ளது. சென்ற முறை செந்தில் பாலாஜி அவர்கள் செல்வாக்கை பயன்படுத்தி ஜோதிமணி அவர்கள் வெற்றி பெற்றுவிட்டார். இந்த முறை செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் உள்ளார். கரூர் தொகுதியில் ஜோதிமணி அவர்கள் வெற்றி பெறுவது கடினம் என்று கூறப்படுகிறது. திமுகவினர் இங்கு சிறப்பாக பணியாற்றவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனால் கரூர் தொகுதியை திமுக கூட்டணி கைப்பற்றுவதில் சிக்கல் எழுந்துள்ளது. திருநெல்வேலி தொகுதி. திருநெல்வேலி தொகுதியும் Congress கட்சிக்கு விட்டுக் கொடுக்கப்பட்டுள்ளது. Congress கட்சியின் சார்பில் திரு ராபர்ட் புருஸ் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார்கள். திருநெல்வேலி தொகுதியை பொறுத்தவரையில் நாடார் சமூகத்தினர் அதிக அளவு வசிக்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து முக்குலத்தோர் தேவேந்திரகுல வேளாளர்கள் வசிக்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக பிள்ளை சமூகத்தினரும் வசித்து வருகிறார்கள். ராபர்ட் புருஸ் அவர்கள் சிறுபான்மையினர் என்பதனால் இத்தொகுதியில் அவருக்கு கணிசமான வாக்குகள் கிடைக்காது என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் திமுகவினரும் இங்கு சரியாக பணியாற்றவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த தொகுதியில் ராபர்ட் புருசுக்கு வாய்ப்பு வழங்கப்படக்கூடாது என்று பலர் காய் நகர்த்தி வந்ததாகவும் இறுதி நேரத்தில் அவர்களினுடைய கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டு ராபர்ட் புருசுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டு விட்டதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக Congress கட்சியில் இருந்த மூத்த தலைவர்களான KS Alagiri, Thirunavukkarasu, Thangabalu, Chelladurai போன்றோர்கள் மீண்டும் இந்த முறை சீட்டை பெற்று வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று காய் நகர்த்தி வந்தார்கள். அவர்கள் எவர்களுக்குமே வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஆனால் இந்த முறை புதிய முகங்கள் பலருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டு விட்டது. எனவே Congress கட்சியின் சார்பிலும் இவர்களுக்கு சரியான ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனால் நெல்லை தொகுதியில் Congress கட்சி வெற்றி பெறுவது கடினம் என்றும் கூறப்படுகிறது. கடலூர் நாடாளுமன்ற தொகுதி. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் திமுகவிற்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. சென்ற முறை TRV Ramesh என்பவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். அவர் ஒரு கொலை குற்றத்திற்காக சிறைக்கும் சென்றிருந்தார். எனவே இந்த முறை Congress கட்சிக்கு விட்டுக் கொடுத்து விட்டது திமுக. கடலூர் தொகுதியை KS அழகிரி கேட்டு வந்தார். ஆனால் KS அழகிரிக்கு பதிலாக ஆரணி தொகுதியைச் சார்ந்த சிட்டிங் எம்பியான விஷ்ணு பிரசாத் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டு விட்டது. விஷ்ணு பிரசாத் அவர்கள் கடலூருக்கு அந்நியமானவர். அதே சமயத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் உள்ள பாமக தரப்பில் இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்கள் இங்கு வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். இதேபோன்று அதிமுகவின் சார்பில் தேமுதிகவினுடைய சிவக்கொழுந்து அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார்கள். இவர்களைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மணிவாசகமும் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். தற்பொழுதைய கள நிலவரத்தின்படி பாமகவினுடைய தேர்தல் பணி முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. திமுக கூட்டணியில் உள்ள Congress கட்சியினுடைய தேர்தல் பணி சுணக்கத்தில் இருந்து வருவதாகவே கூறப்படுகிறது. அதிமுக தேமுதிக கூட்டணியில் உள்ள உறுப்பினர்கள் கூட தேர்தல் பணியை மிக சிறப்பாக இத்தொகுதியில் செய்து வருகிறார்கள். இதே நிலை நீடித்தால் விஷ்ணு பிரசாத் அவர்கள் வெற்றி பெறுவது கடினம் என்று கூறப்படுகிறது. நன்றி.